வணக்கம். Tamil amma syllabus. திணை வாழ்வியல். திணை அப்படின்றத ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அகத்திணை புறத்திணைன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அகத்திணை அப்படின்றது அகவாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. இதில் தலைவன் தலைவியினுடைய காதல் வாழ்க்கை இடம்பெறும். புறத்திணை அப்படின்னு சொல்லப்படுவது மன்னர்களினுடைய ஆட்சி முறை, போர், வணிகம் இந்த மாதிரியான செய்திகளை விரிவாக சொல்லக்கூடியது. இப்போ அகவாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது அதையே ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று களவு வாழ்க்கை, இன்னொன்று கற்பு வாழ்க்கை. களவு அப்படின்ற சொல்லுக்கு மறைந்து ஒழுகுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. மறைந்து அப்படின்னு சொல்லும்போது தலைவன் தலைவியினுடைய வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மறைந்து தான் நடைபெறும் அப்படின்றத சொல்லக்கூடியதாக உணர்த்தக்கூடியதாக இருக்குது. களவு வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஆணை தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க, பெண்ணை தலைவி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மனையறம் காக்கக்கூடிய திருமணத்தில் ஈடுபடும் போது அதை கற்பறம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே இவங்களுடைய களவு பருவம் அப்படின்றது 2 மாதத்துக்கு மேலே நீடிக்காது. இதில் ஏதேனும் மாற்றம் நிகழும் போது தான் தலைமக்கள் உடன்போக்கு மேற்கொள்வார்கள். உடன்போக்கு அப்படின்னு சொல்லும்போது தலைவனும் தலைவியும் திருமணத்திற்காக வீட்டில் கேட்டும் வீட்டில் ஒத்துக்காமல் இருக்கும்போது அவர்களே தன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்து கொள்வதற்கு பெயர் உடன்போக்கு அப்படின்னு சொல்லப்படும். இவங்களோட களவு வாழ்க்கையில் தலைவனோட தோழனும் தோழியும் முக்கிய பங்காற்றுவாங்க. தலைவனினுடைய தோழனை பாங்கன் அப்படின்னும் தோழியை பாங்கியர் அப்படின்னும் சொல்லக்கூடிய மரபு இருந்தது. தலைவனும் தலைவியும் இயற்கையாகவே காதல் கொண்டு இருவரும் சந்திப்பதற்கு பெயர் இயற்கை புணர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் மறுபடியும் இடத்த முடிவு பண்ணி சந்திக்கிறத இடந்தலைப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. தோழியர் மூலமாக அந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும்போது பாங்கியர் கூட்டம் அப்படின்னும், தோழன் மூலமாக நடைபெறுவதை பாங்கட் கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே களவு அப்படின்றதுல வரக்கூடியது. அடுத்தது கற்பு வாழ்க்கை. பிறர் அறியாமல் நிகழக்கூடிய களவு வாழ்க்கையை எல்லோரும் அறியும்படி திருமண உறவுல கொண்டு போய் முடிகிறது பேர் தான் கற்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்பு வாழ்க்கையில் அறத்தோடு நிற்றல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அறத்தோடு நிற்றல் அப்படின்னும் போது தலைவன் தலைவி இருவரும் காதல் கொள்வதை முதல் தோழி தான் தெரியும். தோழி என்ன பண்ணுறாங்கன்னா செவிலித்தாய் கிட்ட சொல்கிறாங்க, செவிலித்தாய் நற்றாய் கிட்ட சொல்கிறாங்க, நற்றாய் தந்தை கிட்ட சொல்லி திருமண ஏற்பாடுகள் செய்யப்படும் போது அது அறத்தோடு நிற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கற்பு வாழ்க்கை அப்படின்றது நிகழ்கிறது. இதில் பொதுவாக பிரிவு நிலை அப்படின்னு சொல்லும்போது கற்பு நெறி அப்படின்றது பெண்களுக்கு கூறப்பட்டதோடு சேர்த்து பிரிவு நிலை அப்படின்றது பெண்களுக்கு கிடையாது. ஆண்கள் தான் பிரிஞ்சு போவாங்க. That means தலைவன் தான் பிரிஞ்சு போவாங்க. தலைவன் எந்தெந்த காரணங்களுக்கு எல்லாம் பிரிவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க முதல்ல கல்விக்காக பிரியக்கூடிய பிரிவு. இந்த கல்விக்காக பிரியக்கூடிய பிரிவு அப்படின்றது 3 வருஷங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது பொருள் தேடுறதுக்காண்டி பிரியக்கூடிய பிரிவு. அந்த பிரிவுமே ஓராண்டுக்கு மேலே நீடிக்காது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் பரத்தையரை முன்னிட்டு பிரியக்கூடிய பிரிவு பரத்தையர் பிரிவு அப்படின்னு சொல்லப்படுது. பரத்தையர் அப்படின்றது பொருளுக்காக இருக்கக்கூடிய பெண்களை நாடி செல்லக்கூடியது தான் பரத்தையர் பிரிவு.
அப்படிப்பட்ட இந்த பரத்தையர்களை தொல்காப்பியர் காமக்கிழத்தியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த பிரிவுகளை தான் வந்து கற்பு வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த கற்பு வாழ்க்கைக்குள்ளே எதுக்கு பிரிவை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, கற்பு வாழ்க்கையினுடைய உரி பொருள் ஊடலும் ஊடல் நிமித்தமும். அப்படி ஒருவருக்கு இடையில ஒருவர் ஊடல் சிறு சண்டை நிகழுது அப்படின்னா அது எந்தெந்த காரணங்களுக்காக நிகழும் அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பரத்தையருக்காக நிகழக்கூடியது தான் ஊடல் அப்படின்றது நடக்குது. அதனால பிரிவு நிலை அப்படின்றது பொதுவாக சொல்லப்படுகின்றது. இது தவிர மடல் ஏறுதல், கைமை நோன்பு இந்த வார்த்தைகள்லாம் சங்க இலக்கியத்தில் காணப்படும். மடல் ஏறுதல் அப்படின்றது ஒருதலை பட்சமாக விரும்பக்கூடிய தலைவன் தன்னுடைய காதலை ஊரார் அறிய தெரிவிப்பது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து அந்த தலைவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பனை மரத்தினால் செய்யப்பட்ட குதிரையில் ஏறக்கூடியதை தான் மடலேறுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கைமை நோன்பு அப்படின்னு சொல்லும்போது கணவன் இறந்து போனதுக்கப்புறம் மனைவி மேற்கொள்ளும் வாழ்க்கை முறையை தான் கைமை நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த திருமணம் எப்படியெல்லாம் நிகழும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு நல்ல நாளில் தீய கோள்கள் அப்படின்றது இல்லாத மாதிரி ரோகிணியுடன் கூடக்கூடிய விடியற்காலையில் தான் திருமணம் அப்படின்றது நடைபெறும். ஏன்னா திருமணம் அப்படின்றது ரொம்ப மங்களமான விஷயம் அப்படின்றதுனால நல்ல நாள் பார்த்து செய்யக்கூடியது தான் மரபு. அதனால அவங்க எப்போவுமே ரோகிணியோட கூடக்கூடிய நேரத்தில் தான் திருமணம் செய்வாங்க. அதே மாதிரி திருமண பந்தல் அப்படின்னு சொல்லும்போது அதில் புது மணல் பரப்புகிறாங்க, மாலைகள் தொங்க விடுறாங்க. அதே மாதிரி அழகான விளக்குகளை ஏற்றி வைக்கிறாங்க. திருமணம் புரிந்து பல்லாண்டுகள் கணவனோட வாழக்கூடிய மங்கள மகளிர் அவங்கள தண்ணீர் குடத்தில் எடுத்துட்டு வந்து அதை அவங்களுக்கு நீராட்டக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றது நடைபெறும். அப்படி அந்த மணமக்களை நீராட்டும் போது அவங்க அந்த நீராட்டுதல் நீரோட எதையும் சேர்ப்பாங்க அப்படின்னா பூ இதழ்களையும் நெல்மணிகளையும் சேர்ப்பாங்க. நெல்மணிகள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்தாங்க. அது அவங்களுடைய உணவு அப்படின்றது மட்டும் கிடையாது, அதை ஒரு தெய்வமாகவே பார்த்தாங்க. தெய்வ பொருளாக மங்கள பொருளாகவே பார்த்தாங்க. இந்த சடங்குக்கு தான் வதுவை நன்மணம் அப்படின்னு சொல்லி பேர். அப்போ அந்த மாதிரி நீராட்டும் போது அந்த பெண்டிர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கற்பு நெறியிலிருந்து கொஞ்சம் கூட விலகாமல் இருவரும் நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அதே மாதிரி மணமகளோட பெற்றோர் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து இன்றிலிருந்து ஒரு பெரிய இல்லத்துக்கு கிழத்தியாக மாறப்போகின்றாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அதுக்கப்புறம் திருமண விருந்து. திருமண விருந்து அப்படின்னு சொல்லும்போது உளுந்த பருப்போட கலந்த அரிசி பொங்கலை மணவிழாவுக்காண்டி வந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரபு இருக்குது. அதே மாதிரி சில இடங்களில் இறைச்சி, நெய் இது சேர்த்து செஞ்ச வெண் சோறை கொடுக்கக்கூடிய ஒரு மரபும் இருக்கிறது.
பொதுவாகவே கடவுள் வழிபாடு அப்படின்றது எந்த ஒரு மங்கள நிகழ்வுக்கு முன்னாடியும் நடைபெறும். அதே மாதிரி தான் இந்த திருமண நிகழ்விற்கு முன்னாடியும் கடவுள் வழிபாடு அப்படின்றது நடக்குது. அதே மாதிரி முழவு அப்படின்றது சங்க காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. அந்த முழவு அப்படின்றது முழங்கப்படுகின்றது. அதே மாதிரி ஒரு வெள்ளை நிற நூலில் வாகை இலையும் அருகம்புல் கிழங்குகளையும் கோர்த்து அந்த மாலையை மணமகள் அணிந்து கொள்ளுவாள். மணமகன் மணமகளுக்கு தாலி கட்டியதாக சங்கத்தமிழில் சான்றுகள் கிடைக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.